அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு கனவில் கண்டதையெல்லாம் நனவாகும் தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் 8/7/2024 முதல் சுக்கிர பெயர்ச்சியின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. இந்த சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியிலிருந்து சந்திரனுடைய ஆட்சி வீடான கடகராசிக்கு பயிற்சியாகிறாரு. அங்கு ஏற்கனவே சஞ்சரித்து கொண்டிருக்கும் புதனோடு இணைகிறாரு. இந்த இணைவின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்குது. குறிப்பா இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியனும், கடகத்தில் சுக்கிரனும் புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி வக்ரகதியிலும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடமையில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் கடகராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல ஆராய்ந்து பார்க்கும்போது, இந்த தருண கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் சூரியன், ஜென்மத்தில் சுக்கிரன், புதன் ஆகிய கிரகங்கள் இருப்பதால் எண்ணற்ற நன்மைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கமும் உங்களுக்கு இருக்குதுங்க. எனவே இந்த தருணங்கள்ல மிக மிக கவனத்துடன் செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. இத்தருணங்கள் வரவை காட்டிலும் செலவுகள் சற்று அதிகரிக்குங்க. எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. எதிர்காலத்தை பற்றிய பயம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. காரணம், அஷ்டமத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படுவது உங்களுக்கு நிச்சயமாக தெரியுங்க. அதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலையுமே உங்களுக்கு மிக மிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல. மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சுக்கிரன் ராசியில் வந்து அமர்வது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால் பொருள் வரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்குவதற்கான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. அல்லது தற்போதுதான் புதிய வாகனம் வாங்குவதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றிலும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. நீங்க மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்துமே நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. கடகராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு ஆடை ஆபரணங்களை வாங்குவதிலும் ஆர்வம் காட்ட இருக்கீங்க. அதற்கு ஏற்ப வருமானமும் அதிகரிக்குங்க. கலைஞர்களுக்கு ஏற்றம் வாய்ப்புகள் கிடைக்குங்க. லாபஸ்தானத்தில் குரு பகவான் அமர்ந்து உங்களுடைய விரயஸ்தானத்தை பார்வையிடுவதால எதையும் சீர்மையோடு செய்ய இருக்கீங்க. மிக சரியாக கணித்து செயலாற்றுவதால் தோல்விகளும் பின்னடைவுகளும் குறைவாகவே இருக்குங்க. அதனால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. இந்த தருணங்கள்ல நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சுப காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்க இருக்குது. உங்களுடைய ஜென்மத்தில் சுக்கிரன் அமர்ந்திருப்பதால திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம், அதாவது ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. அதே போல வேலை சம்பந்தமான முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜென்ம ராசியில் சுக்கிரன் சஞ்சரிக்க இருக்கிறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் வருகிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு சுக லாபாதிபதியானவர் உங்களுடைய ராசிக்கே வருவது நன்மை என்று தாங்க சொல்ல வேண்டும். என்றாலும் அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் அல்லவா நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே வியாபாரத்தில் பழைய கூட்டாளிகளினால் பிரச்சனைகள் வரலாங்க. ஊதிய உயர்வு கிடைத்தாலும் கவனமும், கணவனும் மனைவியும் வேறு வேறு இடத்தில் பணிபுரியும் சூழல் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. நீங்கள் பணிபுரியும் இடத்தில் முக்கிய ஆவணங்கள் கவனமுடன் பார்த்து கொள்ளுங்க. பழைய ஆபரணங்களை கொடுத்துவிட்டு புதிய ஆபரணங்களை வாங்குவதில் கவனம் செலுத்துவீங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல் பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. திருமண சம்பந்தமான சுபகாரிய முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் கடகராசியினருக்கும் கூட சிறு முயற்சியிலேயே புத்திரபாக்கிய யோகம் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல புதிதாக இடம், வீடு அல்லது நிலம் வாங்குவதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா அந்த முயற்சிகள்லையும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. கடகராசினியர்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதையும் சிந்தித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லதுங்க. எதையும் எடுத்தோம் கவுத்தோம் என்று செயல்படாமல் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. விரயம் கடகராசியை சேர்ந்தவர்களுக்கு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளினால் கவலை ஏற்படுங்க. அவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள்ல சில மன வருத்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையாகவும் நிதானமாகவும் சூழ்நிலையை கையாள்வது மிக மிக அவசியங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மாற்றங்களும் ஏமாற்றங்களும் வரலாங்க.
இது மாதிரியான நேரங்களில் மாற்றங்கள் ஏற்படும் போது அந்த மாற்றங்களை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. கடகராசியை சேர்ந்த கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் தாமதப்படுங்க. இருந்தாலும் கூட சற்று கவனமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மறதி அதிகரிக்குங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்ட புதிய வழி பிறக்குங்க. இப்படிப்பட்ட வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது இத்தருணங்கள்ல அஷ்டம சனி வக்ரகதியில் இருப்பதால் விழிப்புணர்வு தேவை என்பதை நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. 7ஆம் இடத்திற்கு அவர் அதிபதியாக இருப்பதால குடும்ப உறவுகள்ல அரசல்கள் ஏற்பட்டு மன நிம்மதி இழக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுங்க. அதற்கு இடம் கொடுக்க கூடாதுங்க. மருத்துவ செலவுகள் தவிர்க்க இயலாதபடி இருக்குங்க. வெளியூர் பயணங்களின் போது மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இது மாதிரியான நேரங்களில் நீண்ட நேர பயணங்களை மேற்கொள்ளாமல் இருப்பது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்களில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்தாலும் கூட அவற்றில் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் சூழ்நிலைகளை கையாள்வது மிக மிக அவசியம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வ கோவிலில் நெய் தீபம் ஏற்றுங்க. இணையற்ற நிம்மதி உங்களுடைய வாழ்வில் ஏற்படும். ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு உறுதியளிக்குது.